Hi hello, Tamil Nadu அரசு குற்ற வழக்கு தொடர்பு துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். நிறைய பேர் இந்த அலுவலக உதவியாளர் வேகன்சி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த அலுவலக உதவியாளர் போஸ்டிங்க்கு எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் இணைச்சு அனுப்பணும், அட்டஸ்டேஷன் வாங்கணுமா வேணாமா, இந்த மாதிரி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த சர்டிஃபிகேட்டுமே வாங்க வேணாம். உங்ககிட்ட இருக்கிற பேசிக் சர்டிஃபிகேட்ஸ் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. நம்மளுடைய குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி பேசிக் குவாலிஃபிகேஷன் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபுக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரி நிறைய ஆஃப்லைன் ஜாபுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் அனுப்பணும் அப்படிங்கிற வீடியோ நிறைய நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்டான நோட்டிஃபிகேஷன் வரும்போது இதே மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் பாருங்கள் அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மு. ஃபஸ்ட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டேரெக்டாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல பாருங்கள், உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நீங்கள் இந்த இடத்துல ஒட்டிக்கோங்க. அடுத்து பார்த்தோன்னா விண்ணப்பதாரரின் பெயர், உங்களுடைய நேமு மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய பெயர் எழுதிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் பாருங்கள், ஃபுல்லாகவே தமிழ் ஃபார்மெட்டில் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்களும் தமிழ்லேயே ஃபில்லப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இங்கிலீஷில் ஃபில்லப் பண்ணாலுமே தப்பு கிடையாது, பண்ணுறா இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். அடுத்தது பார்த்தோன்னா ஃபாதர்ஸ் நேம் இல்லைனா ஹஸ்பண்ட் நேம் கேட்டிருக்காங்க. கரெக்டாக எழுதிக்கோங்க. முடிஞ்ச வரையும் அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதுறதுக்கு பாருங்கள். அடுத்து பார்த்தோன்னா பிறந்த தேதி, நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்து கேட்டிருக்காங்க. மார்க் ஷீட்டில் என்ன இருக்கோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை அப்படியே போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தோன்னா மதம், நீங்கள் என்ன மதமோ அதை எழுதிக்கலாம். ஸோ இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன்ஸ் இந்த மாதிரி எல்லா மதத்தினருமே அப்ளை பண்ணலாம். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதத்தை நீங்கள் இந்த இடத்துல எழுதிக்கலாம். ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன்ஸ், ஸோ நீங்கள் என்ன மதமோ எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தோன்னா பாலினம் கொடுத்துருக்காங்க, ஆணா பெண்ணா அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ரொம்ப முக்கியமானது வகுப்பு மற்றும் உட்பிரிவு. நம்மளுடைய கம்யூனிட்டி டீட்டெயில் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஜென்ரல் கேட்டகரினா ஜென்ரல் கேட்டகரி எழுதலாம், இல்லை நான் எம்பிசி அப்படின்னா எம்பிசி எழுதலாம், பிசி கேட்டகரி பிசி எழுதலாம். ஸோ எஸ்சி, எஸ்டி நீங்கள் எந்த கம்யூனல் கேட்டகரியில் வரீங்களோ அதை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அலுவலக உதவியாளருக்கு தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இருந்தாலும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் நீங்கள் அதிகமாக படிச்சிருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு டென்த்து படிச்சிருந்தீங்கன்னா டென்த்து எழுதுங்க. இல்லை ப்ரோ நான் டுவெல்த்து படிச்சிருக்கேன் அப்படின்னா டுவெல்த்து எழுதலாம். டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா டிகிரி, டிப்ளமோ படிச்சிருந்தீங்கன்னா டிப்ளமோ. இந்த மாதிரி நீங்கள் மேக்ஸிமம் என்ன உங்களுடைய குவாலிஃபிகேஷனோ அதை அந்த இடத்துல கரெக்டாக எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள், விண்ணப்பதாரர் சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்தவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த குற்ற வழக்கு தொடர்புத்துறையை பொறுத்த வரைக்கும் சென்னையில் இருக்கிற ஆஃபீஸில் இருந்து தான் ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
அதனால் சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் சென்னை அப்படின்னு எழுதிக்கோங்க. என்ன ப்ரோ சென்னை மட்டும்தான் அப்ளை பண்ணணுமா, எங்கள் டிஸ்ட்ரிக்கு வருமா வராதா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பாக டிஸ்ட்ரிக் வைஸாக நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கான டிஸ்ட்ரிக்கு வரும்போது நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டுருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சென்னை அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆம் அப்படிங்கிறத டிக் அடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நிலையான முகவரி, உங்களுடைய door number, street name, area, taluka, district, உங்களுடைய பின்கோடோட மறக்காமல் எழுதிக்கோங்க. கரெக்டான அட்ரஸ் இந்த இடத்துல எழுதுங்க. அடுத்து பார்த்தோன்னா நம்மளுடைய மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. So ten digit mobile number எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், வேலை வாய்ப்பு பதிவு விவரம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் எம்ப்ளாய்மெண்ட் ஐடி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா if available இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த இடத்துல சின்னதாக கோடு போட்டுடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, ஸோ நான் அந்த இடத்துல சைடில் டிஸ்பிளே பண்ணுறேன். லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா அது சேஞ்ச் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நம்பரை நீங்கள் இந்த இடத்துல எழுதிக்கோங்க. நான் அந்த இடத்துல சர்க்கிள் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரி நீங்கள் என்றைக்கு ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த டேட்டை எழுதிக்கோங்க. எல்லாருமே பார்த்தோன்னா டென்த்து கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த டேட்டு மேலே கொடுத்துருப்பாங்க, அதையும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு புதுப்பிக்கப்பட வேண்டிய நாள், ரினிவல் டேட்டு. ரைட் கார்னரில் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரினிவல் டேட் அண்ட் மந்த் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ என்னோடது பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் ரெனிவல் பண்ணணும். அதனால் பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறத எழுதியிருக்கேன். அடுத்து பாருங்கள், காலம் நம்பர் டுவெல், ஸோ ரொம்ப முக்கியமானது, இருப்பிடச் சான்றிதழ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், இதற்கு ப்ரூஃபாக ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்டை நம்ம இணைச்சு அனுப்புனாலே போதும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நம்ம அனுப்பலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆதார் நம்பரு, அப்படி இல்லைனா ஓட்டர் ஐடி நம்பரு, இல்லைனா ரேஷன் கார்டு நம்பரு, எதை வேணாலும் நம்ம எழுதி சென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆம் இணைத்துள்ளேன் அப்படிங்கிறத நீங்கள் எழுதி ஆதார் அப்படின்னு போட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் எழுதுங்க. அதே மாதிரி ஓட்டர் ஐடி வச்சுருந்தீங்கன்னா ஓட்டர் ஐடியை மென்ஷன் பண்ணி ஓட்டர் ஐடியில் நம்பர் இருக்கும், அதையும் நீங்கள் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணலாம். இல்லை ப்ரோ நான் ஓட்டர் ஐடி வைக்காமல் ரேஷன் கார்டை தான் வைக்க போகிறேன் அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பரை போட்டு இந்த இடத்துல கரெக்டாக எழுதி அனுப்புங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தற்போது பணிபுரியும் விவரம். இப்போ நீங்கள் கரண்ட்டாக ஏதாவது ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல மென்ஷன் பண்ணி காமிங்க. அப்படி இல்லைனா சின்னதாக ஹைஃபன் போட்டுருங்க. அடுத்து பார்த்தோன்னா டெக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாமே ப்ரூஃப் உண்மைதான் அப்படிங்கிறத மாதிரி நம்ம இதை படித்து பார்த்து சைன் பண்ணணும். உங்களோட சிக்னேச்சர் போட்டுக்கோங்க. டேட், நீங்கள் என்றைக்கு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறீங்களோ அந்த டேட்டை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப பேசிக்கான அப்ளிகேஷன் தான். எந்த எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட்டுமே எதுவுமே கேட்கல. நம்ம இதற்காக பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற பேசிக் சர்டிஃபிகேட்டை வச்சுமே நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நான் சொன்ன ஃபார்மேட்டில் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா நம்ம எப்போவுமே பண்ணுற மாதிரி இதே மாதிரி ஒரு ஏ ஃபோர் கவர் வாங்கிக்கோங்க. இந்த ஏ ஃபோர் கவர் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு ரூபா கிட்ட வருது. இதில் டூ அட்ரஸில் நான் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த அட்ரஸை எழுதுங்க. இந்த அட்ரஸ் கரெக்டாக நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க.
நோட்டிஃபிகேஷனில் இந்த இடத்துல பாருங்கள், இயக்குனர் குற்ற வழக்கு தொடர்புத்துறை அப்படின்னு இந்த இடத்துல அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ் தான் நான் அந்த இடத்துல எழுதியிருக்கேன். பாருங்கள், இயக்குனர் குற்ற வழக்கு தொடர்புத்துறை, நம்பர் ஃபைவ் காமராஜர் சாலை, சென்னை மாவட்டம். இந்த அட்ரஸை அப்படியே காப்பி பண்ணி எழுதிக்கோங்க. அட்ரஸை எழுதிட்டு நம்ம எப்போவுமே பண்ணுற மாதிரி அட்ரஸ்க்கும் மேலே ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிற பேர் எழுதுவோம். இப்போ இந்த குற்ற வழக்கு தொடர்புத்துறையை பொறுத்த வரைக்கும் அலுவலக உதவியாளர் வேகன்சி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, வேறு எந்த வேகன்சியுமே கிடையாது. அதனால் விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தோன்னா லெஃப்ட் சைடு இந்த இடத்துல பார்த்தோன்னா நம்மளுடைய அட்ரஸ் எழுதணும். ஸோ எல்லாருக்குமே தெரியும், ஃப்ரம் அட்ரஸில் உங்களுடைய அட்ரஸ் எழுதிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய மொபைல் நம்பரை மென்ஷன் பண்ணுங்கள். எதுக்காக நான் மொபைல் நம்பரை மென்ஷன் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ இவங்க அப்ளிகேஷனை ரிசீவ் பண்ணும்போது ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட நம்மக்கிட்ட கால் பண்ணி டைரெக்டாகவே வெரிஃபை பண்ணிப்பாங்க. அதனால் கரெக்டாக இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பரை மென்ஷன் பண்ணிவிடுங்க, மறந்துடாதீங்க. இதே ஃபார்மேட்டில் இந்த ஏ ஃபோர் கவரையும் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இணைச்சி அனுப்பணும் அப்படிங்கிறத நான் அந்த இடத்துல ப்ரீஃபாக எழுதியிருக்கேன். ஸோ இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் சென்ட் பண்ணாலே போதும். ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் ஜெராக்ஸ் காப்பீஸ் மட்டும்தான் சென்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டேஷன், உங்களுடைய கையெழுத்து தான் போட சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எல்லா சர்டிஃபிகேட்டும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணி அனுப்புங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா நம்மளுடைய மார்க் ஷீட்டு கேட்டிருக்காங்க. மார்க் ஷீட் பொறுத்த வரைக்கும் டென்த்து மட்டும்தான் ப்ரோ நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுடைய டென்த்து சர்டிஃபிகேட் சென்ட் பண்ணால் போதும். நீங்கள் அப்ளிகேஷனில் மேக்ஸிமம் குவாலிஃபிகேஷன் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கீங்களோ ஸோ அந்த சர்டிஃபிகேட் வரைக்கும் நீங்கள் சென்ட் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் டிகிரியை மென்ஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய டென்த்து சர்டிஃபிகேட்டும் நீங்கள் சென்ட் பண்ணணும். டுவெல்த்து தென் பார்த்தீங்கன்னா டிகிரி மூணு சர்டிஃபிகேட்டுமே சென்ட் பண்ணணும். அடுத்து பார்த்தோன்னா நம்மளுடைய டிசி ஜெராக்ஸு. டிசியை பொறுத்த வரைக்கும் கடைசியாக நீங்கள் எங்கே டிசி வாங்குனீங்களோ ஸோ அந்த டிசி ஜெராக்ஸ் அனுப்புங்க. சில பேர்கிட்ட இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அப்ளை பண்ணுவீங்க, டிசி காலேஜஸில் இருக்குது ப்ரோ அப்படிங்கிறவங்க உங்களுடைய டென்த்து டிசி இல்லைனா டுவெல்த்து டிசியை நீங்கள் சென்ட் பண்ணலாம். அடுத்து பார்த்தோன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியமான சர்டிஃபிகேட்டு, ஸோ எல்லாருமே சென்ட் பண்ணணும். அடுத்து பார்த்தோன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஐடி, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் ஃபில்லப் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஜெராக்ஸையுமே நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தோன்னா ஆதார், ஓட்டர், ரேஷன் மூணுமே நீங்கள் சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒன்று சென்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் நம்ம எப்போவுமே பார்க்குறது தான் இது. இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே இல்லாமல் உங்ககிட்ட வேறு ஏதாவது சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருப்பீங்க. ஸோ நீங்கள் டைப்ரைட்டிங் கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணலாம். அதே மாதிரி கம்ப்யூட்டர் கோர்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை அட்டாச் பண்ணலாம். இல்லை வேறு ஏதாவது உங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டை கூட நீங்கள் சென்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ப்ரிஃபரன்ஸ் சர்டிஃபிகேட். ஸோ முன்னுரிமை. முன்னுரிமையில் பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், கலப்பு திருமணம் புரிந்தவர்கள், அதே மாதிரி தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு, முதல் தலைமுறை பட்டதாரிகள், ஸோ ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக உங்ககிட்ட எந்த சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் இந்த அப்ளிகேஷனோட இணைச்சி அனுப்பலாம். நம்ம எப்பவும் போல் இந்த ஏ ஃபோர் கவர் எடுத்துக்கிறோம். ஸோ ஃபில்லப் பண்ண நம்மளுடைய application form. So application form பார்த்திங்கன்னா ரெண்டு பேஜ் இருக்கும், ரெண்டு பேஜையுமே வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த எல்லா சர்டிஃபிகேட்டுக்குமான ஜெராக்ஸு எல்லாமே சேர்த்து நம்ம இந்த ஏ ஃபோர் கவருக்குள்ளே வச்சு சென்ட் பண்ண போகிறோம்.
ஸோ இதே மாதிரி இந்த ஏ ஃபோர் கவருக்குள்ளே வச்சு சென்ட் பண்ணுங்கள். என்னைக்கு ப்ரோ நம்ம சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி வரையும் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டிக்குள்ளே நம்மளை சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், பதிவு தபால் ரொம்ப முக்கியமானது பாருங்கள். ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் மட்டும்தான் நம்ம சென்ட் பண்ணணும், வேறு எந்த மெத்தட்லையும் நீங்கள் சென்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால் பதிவு தபாலில் மட்டுமே நீங்கள் அனுப்புங்க. நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் போய்ட்டு ரிஜிஸ்டர் போஸ்ட்டு அப்படின்னு சொன்னீங்கனாலே போதும். ஸோ ஒரு முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரையும் சார்ஜ் பண்ணுவாங்க. அதுவும் டிஸ்ட்ரிக்டை பொறுத்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ ரிஜிஸ்டர் போஸ்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களே ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இப்போ இந்த போஸ்டிங் டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் இந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். குற்ற வழக்கு தொடர்பு துறை சென்னையில் இருக்குது. ஸோ இந்த குற்ற வழக்கு தொடர்பு துறையில் இருக்கிற ஹெட் ஆஃபீஸிலிருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அலுவலக உதவியாளர் கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன்லேயே பாருங்கள், பணியின் தன்மை அப்படின்னு நமக்கு என்ன ஜாப் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்டாங்க. பணிபுரியும் உயர் அலுவலர்களுக்கு அடிப்படை பணிகளை மேற்கொள்வதில் உதவி செய்தல், அலுவலக நடைமுறை பணிகளில் உதவிடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இயக்குனர், இந்த குற்ற வழக்கு தொடர்புத்துறை இயக்குனர் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இவங்களுக்கு நம்ம ஒரு ஹெல்ப்பராக இருப்போம். சேலரி பாருங்கள், கவர்மெண்ட் சேலரி தான் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பேசிக் பே மட்டும்தான். இந்த பதினஞ்சாயிரத்தி எழுநூறுவா அப்படிங்கிறது பேசிக் பே மட்டும்தான். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஏ சேர்க்கணும், அதே மாதிரி ஹெச்ஆர்ஏ, இதர அலவன்ஸு எல்லாமே சேர்த்தோன்னா ஒரு நியர்பை ஒரு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் கிட்ட நமக்கு முதல் மாத சம்பளம் கிடைக்கும். அடுத்து பார்த்தோன்னா ஏஜ் லிமிட்டு பதினெட்டு வயது கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி ஜென்ரல் கேட்டகிரி பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கணும். எம்பிசி பிசி பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயதுக்குள்ளே இருக்கணும். எஸ்சி எஸ்டி முப்பத்தி ஏழு வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா எத்தனை வேகன்சி இருக்குது, ஒரே ஒரு வேகன்சி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே ஜென்ரல் டர்னுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதனால எல்லா கம்யூனல் கேட்டகரியுமே தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். எல்லாம் ஓகே ப்ரோ, குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மினிமம் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். எயித்து தாண்டி நீங்கள் டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, டிப்ளமோ என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம். ஸோ தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா நம்ம என்ன அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு டேட்டும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், ஜனவரி அஞ்சாம் தேதி கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஓகே ப்ரோ, எப்படி நம்மளை செலெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுறோம். அடுத்ததாக பார்த்தோன்னா அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ லெட்டரை போஸ்டரில் சென்ட் பண்ணுவாங்க. அந்த இன்டர்வியூ லெட்டர்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற டேட்டு, டைமு, என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற டீட்டெயில் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பொறுத்து நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். பாருங்கள், நேர்காணலின் போது எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கான சர்டிஃபிகேட்டை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும், சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் நீங்கள் எட்டாம் வகுப்பு மட்டுமே படிச்சிருந்து அப்ளை பண்ணிங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்டை காமிக்கணும். நம்ம டிகிரி படிச்சிருக்கிறதுனால டென்த்து, டுவெல்த்து, ஸோ அந்த சர்டிஃபிகேட்டை காமிச்சாலே போதுமானது. விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.